சூரிய கலை பிறக்கும், சந்திர கலை வரும், அந்த கலை வரும், இந்த கலை வரும்.
மாதிரி
நான் ஒரு கலையும் வராது. வலது ஏதோ ஒரு மூக்கில் சந்திர கலை வருது, சூரிய கலை, ரெண்டு மூக்கு மூடிட்டுன்னா என்ன வரும்? என்ன என்ன குழந்தை பிறக்கும்? என்ன குழந்தை பிறக்கும்? பெண் குழந்தை இருக்காது நாட்டில், பெண் சாமிகளே இருக்காது. ஃபர்ஸ்ட் ஆடி மாசத்துக்கு அம்மா அம்மனே இருக்க மாட்டாங்க. சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? மாதம் இருமுறை தான் புணர வேண்டும் என்றார். வருஷம் இருமுறை பேதிக் சாப்பிடணும். ஹார்ட்டுக்கு பம்ப் பண்ணுறதுக்கு பிளட் இல்லைன்னு சொல்லி தான் வயகரா கண்டுபிடிக்கிறார். அதை சாப்பிட்டவனுக்கு உடனே வந்து ஆண்மை இன்க்ரீஸ் ஆன மாதிரி ஃபீலிங் ஆச்சு பத்தியா? உடனே வயகராவோட ஒரிஜினல் மேட்டரை மறந்துட்டான். அப்புறம் இதை பார்த்துட்டு நம்ம பார்ட்டி அரகுறை சித்த பார்ட்டிகள் பார்த்து அமுக்குரா கிழங்கு தூக்கி விடுறான். எங்கே பார்த்தாலும் அஸ்வந்த அஸ்வகந்தாவை விற்கிறான். இப்போ நீ எத்தனை தான் அஸ்வகந்தா கிலோ கிலோவா நீ சாப்பிட்டாலும் வேலைக்கு ஆகாது ராஜா.
ம்.
இப்போ ஒருத்தர் சொல்கிறாருன்றீங்க, நான் வந்து ஒரு மணி நேரம் என்னால் புணர முடியும், இரண்டு மணி நேரம்.
ம்.
சரி சார், யாரோட ஆப்போசிட்டில் ஒருத்தர் இருக்கணும்ல, என்ன ஆகும்? செத்து போடும். செத்து போய் என்ன பர்பஸுக்கு ஒரு போட்டி ஆரம்பிச்சார, பர்பஸ் மாறி மாறி சார்.
ம்.
அது எதுக்கு ஒரு டைம் இருக்கு. சித்தர்கள் சொல்றபடி பார்த்தா மேக்சிமம் ஒரு பத்து நிமிஷம்.
சார், நீங்கள் வந்து சித்த மருத்துவம், சித்தர்களை பற்றிய அந்த ஆய்வு இதெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப நாளாக ஈடுபட்டு வரீங்க. அண்மையில் வந்து ஒரு பிரபலம், சினிமா பிரபலம் ஒருத்தர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது ஆண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னா தம்பதிகள் எப்படி என்ன பண்ணணும், பெண் குழந்தை பிறக்கிறதுனா என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு அந்த சித்தர்கள் பற்றி நிறையா இது விஷயங்கள் தெரியும். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கா சார்? ஒரு மனிதனால் அப்படி பண்ண முடியுமா?
ஒருத்தரோட கருத்தை வந்து மறுக்கணும்னா அவங்க வந்து நேரடி விவாதத்துக்கு வரணும். அந்த கருத்தை வந்து அவர் முழுமையாக என்ன சொன்னார் நம்ம பார்க்கல, அதை எடிட் பண்ணி தான் பார்க்குறோம்.
ம். ம்.
சப்ஜெக்டை மட்டும் எடுத்துக்கலாம், இண்டிவிஜுவலை பற்றி நம்ம பேச வேண்டாம்.
ம். ஆனால் அந்த பேட்டியை பார்த்தீங்களா சார்?
இல்லை, இண்டு இண்டிவிஜுவல் நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் அவர் நான் அவர் பேரெல்லாம் பார்த்தேன், நான் அவர் பண்ணக்கூடிய யோகா பயிற்சிகள்லாம் பார்த்தேன்.
ம்.
யோகா வேறு, சித்த மருத்துவம் வேறு, சித்தர்கள் வந்து வேறன்றது என்னுடைய அனுபவம்.
வேறு. ம்.
விந்த விட்டவன் நொந்து கட்டான்னு ஒரு பழமொழி இருக்குது. ஏன் விந்த விட்டவன் நொந்து கட்டான்? ஒரு ஆணோட மூலாதாரத்தில் தான் இன்னொரு உயிரே உற்பத்தி ஆகுது இனப்பெருக்கத்துக்கு. அப்போது அந்த ஸ்பெர்ம் எடுத்து நீ உள்ள பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஸ்பெர்ம் இருக்குன்னு மாடர்ன் விஞ்ஞானி ஒத்துக்கிட்டார். அந்த உயிர் சக்தி இருந்தால் தான் அது ஒரு பிராண சக்தியோட சேர்ந்து உன்னோட சிந்தனை சக்தி இன்க்ரீஸ் பண்ணும். சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? மாதம் இருமுறை தான் புணர வேண்டும் என்றார். வருஷம் இருமுறை பேதிக் சாப்பிட்றாங்க, வயிறு க்ளீன் பண்ணுறாங்க.
சரி.
அந்த இது படித்து பாருங்கள், இரண்டு முறை இரண்டு முறைன்னு போட்டிருப்பார்.
ம். ம்.
அதில் வந்து ஆண் பெண் வந்து மாதம் இருமுறை தான், அப்போ தான் வந்து அது கரெக்டாக இருக்கும் சித்தர்களுடைய ஆய்வு. கடவுள் எந்த கடவுளுமே சரி, ஒரு ஒரு சப்ஜெக்டை படைக்கும் போது அது கூட அதுக்கு என்ன நோயெல்லாம் வரும், அந்த நோய்க்கு உண்டான மருந்தெல்லாம் கொடுத்துட்றாரு. ஆக்சிடெண்ட்டாக தான் ஒரு டேப்லெட் கண்டுபிடிக்கிறாங்க.
ஹார்ட்டுக்கு தன் பம்ப் பண்ணுறதுக்கு பிளட் இல்லைன்னு சொல்லி தான் வயகரா கண்டுபிடிக்கிறான். அதை சாப்பிட்டவனுக்கு உடனே வந்து ஆண்மை இன்க்ரீஸ் ஆன மாதிரி ஃபீலிங் ஆச்சு பற்றியா, உடனே வயகராவோட ஒரிஜினல் மேட்டரை மறந்துட்டான். அப்புறம் இதை பார்த்துட்டேன்னா நம்ம பார்ட்டி என்ன சித்த பார்ட்டிகள் அறகுறை சித்த பார்ட்டிகள் பார்த்து அமுக்குரா கிழங்கு தூக்கி விட்றான்.
ம்.
எங்கே பார்த்தாலும் அஸ்வந்த அஸ்வகந்தாவை விற்கிறான். பன்னாட்டு நிறுவனங்கள்லாம் அஸ்வகந்தா விற்கிறான்.
ம்.
ஒவ்வொரு மருந்து சித்த மருந்துக்கும் அணு மருந்து துணை மருந்து அப்படின்னு இருக்கு. அணு என்றால் அதை எடுத்து செல்வது உங்க உடம்புக்குள்ள, துணைனா அந்த மருந்தோட பொட்டன்ஷியாலிட்டியே கம்மி பண்ணாத வச்சுக்கிறது. பிரெயின் பேரியர்னு ஒன்று உடம்புல இருக்கு, பெரிகார்டியம்னு ஒன்று இதயத்தில் இருக்கு.
ம்.
பிரெயின் பேரியர்ன்றது ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய பிரெயினுக்குள்ளே போகவே முடியாது மருந்துகள். பெரிகார்டியம்ன்றது சில விஷயங்கள் நச்சுக்கள் வந்து ஹார்ட்டுக்குள்ளே போக முடியாது, இதெல்லாம் Heart protect.
ம்.
இதையும் தாண்டி போகிறதுக்கு அந்த அணு மருந்து துணை மருந்து வச்சுக்காரு. இப்போ நீ எத்தனை தான் அஸ்வகந்தா கிலோ கிலோவாக நீ சாப்பிட்டாலும் வேலைக்கு ஆகாது ராஜா, நீ அதே கண்டிஷன் தான் இருப்ப.
ம்.
அந்த ட்ரக்கு பண்ணி கொடுக்குறத பற்றி சித்த கடை உங்கள் வீட்டு பக்கத்தில் கடை வச்சுக்கிறாரு, அவருக்கு நல்ல வியாபாரம் ஆகும், உனக்கு ஒன்றும் ஆகாது. அதுக்கு அணு மருந்து என்ன? நெய், பசு நெய், பால், இதோட சாப்பிடணும். உடனே என்ன பண்ணுவான் நம்பாலு, ரெண்டு கேப்சூல் அஸ்வகந்தா போட்டு உடனடியாக தன்னுடைய வேலை ஆரம்பிக்கணும்னு நினைப்பான். இருபத்தேழு நாள் சாப்பிடணும். சிக்கன் சாப்பிடக்கூடாது, கண்டிப்பாக புளி சாப்பிடக்கூடாது, டேமரின் சாப்பிடக்கூடாது, தக்காளி சாப்பிடலாம், கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது.
ம்.
இப்படி பல பல சித்த மருத்துவங்களில் பல பத்தியங்கள் இருக்குது. இப்போ ஒருத்தர் சொல்கிறாருன்றீங்க, நான் வந்து ஒரு மணி நேரம் என்னால் புணர முடியும், இரண்டு மணி நேரம்.
ம்.
சரி சார், யாரோட யாரோடன்னு கேட்டேன். ஆப்போசிட்டில் ஒருத்தர் இருக்கணும்ல, என்ன ஆகும்? செத்து போடும். செத்து போய் என்ன பர்பஸுக்கு ஒரு போட்டி ஆரம்பிச்சார பர்பஸ் மாறி மாறி இருக்கு சார்.
ம்.
அது அதுக்கு ஒரு டைம் இருக்குது, அது ஒரு டைமு. சித்தர்கள் சொல்கிறபடி பார்த்தா மேக்சிமம் ஒரு பத்து நிமிடங்கள். நீங்கள் வந்து பல விவாகரத்து கோர்ட்டில் பார்த்தா ஆண்மையற்றவர், பெண்மையற்றவர், ஆண்மையற்ற பெண்மை, இதே தான் போயிட்டுருக்கும்.
ம்.
நீங்கள் போய் பாருங்கள் கோர்ட்டில்.
ஆ.
நான் ஒரு அம்மா கேட்டேன், ஆண்மையற்றவர்னு சொல்கிறீங்களா, என்னங்க நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்டால், சார் இந்த படத்தில் இருக்கிற மாதிரி அவங்க ப அவர் இல்லை சார், செய்ததில்லை, இது படத்தில் சார்.
ம்.
எம்மா அது எடிட், அது எடிட்டட்.
அதாவது ஆபாச படங்கள், ஆபாச படங்கள்ல வச்சு நிறைய டைவர்ஸ் ஆகுது.
அது அதான் சார் உனக்கு உங்களுக்கு தெரியும், ஹை ஸ்பீடு ஃப்ரேமில் எடுத்துகிட்டு லோ ஸ்பீடில் காமிச்சா என்ன ஆகும்?
ம். ம்.
ஒரு கேமரா இவ்வளோ கா இவ்வளோ ஸ்பீடில் எடுத்தால் வந்து ஹியூமன் ஐ பார்க்கணும்னு சொல்கிறோம். அது ஹை ஸ்பீடில் எடுத்துகிட்டு லோ ஸ்பீடில் போட்டால் நீ ஒரு நிமிஷத்தில் செய்கிறது பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சுருக்கிற மாதிரி ஒரு வேலை காமிச்சிருக்கும்.
ம்.
இது வந்து ஒரு ட்ரெண்டிங்காக பேசக்கூடிய சப்ஜெக்ட் தான் வழியாக ப்ராக்டிக்கலாக ஒத்து வராது, ப்ராக்டிக்கலாக ஒத்து வராது. அப்படியே நீ ப்ராக்டிக்கலாக நீ ஒரு வேலை அந்த வித்தையெல்லாம் தெரிஞ்சு வச்சுருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டிலேயோ மாநகரங்களையோ ஆப்போசிட் பார்ட்டி யாரும் கிடையாது தம்பி.
இல்ல, அந்த ஆண் குழந்தை பெண் குழந்தை கூட தீர்மானிக்க முடியும்னு அவர் சொல்றாருல, அது எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இல்லை
ப்ராக்டிக்கலாக பண்ணி சாமி வாய்ப்பே கிடையாது.
அப்படின்னா இன்னைக்கு உலகமே வேற மாதிரி மாறிடும்.
ஏன்னா சூரிய கலை பிறக்கும், சந்திர கலை வரும், அந்த கலை வரும், இந்த கலை வரும், நான் ஒரு கலையும் வராது. அப்படின்னு பார்த்தா பெண் குழந்தை இருக்காது நாட்டில், பெண் சாமிகளே இருக்காது ஃபஸ்ட்டு.
ம்.
ஆடி மாதத்துக்கு அம்மா அம்மனே இருக்க மாட்டாங்க.
தவறான ஒரு லீடு இது என்ன சார்?
அது தவறான லீடு இல்லை, அது வந்து தவறான ஒரு புரிதல். வலது ஏதோ ஒரு மூக்கில் சந்திரகலை வந்து சூரியகலை, ரெண்டு மூக்கு மூடிட்டுன்னா என்ன வரும்? என்ன என்ன குழந்தை பிறக்கும்? என்ன குழந்தை பிறக்கும்? நீ மூடுவ மேலே. அதை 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 சொல்லலை யாரும்.
ம். ம்.
அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க சார்.
ஆ.
மூக்கில் நல்லா கிளிப்பு போட்டுக்குங்க, வாயை வந்துட்டு பேசுங்க, பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க.
ம்.
என்னங்க பேசுறீங்க? அதனால் நல்லா பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க.
ஆ.
ஒரு விஷயம் அப்பார்ட் ஃப்ரம் ஜோக் நான் ஒன்று சொல்லிட்டா, நீங்கள் தனியாக இருக்கும்போது பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக சந்திரகலை சூரியகலை மாறிட்டு இருக்கும்.
அது என்ன சார் சந்திரகலா சூரியகள்னு என்னது?
ஒன்றும் இல்லை சார், ஒரு ஒரு மூக்கு ரெஸ்ட் எடுத்துக்குது சார், அவ்வளோதான் சார்,
ம். ஆ. அதாவது நம்ம மூச்சு வாங்கும்போது ஒரு இது வழியா போகுது.
போதும்.
ஆ.
ஓடும்போது ரெண்டு ரெண்டு இதுலையும் எடுக்குது. இப்படி சாதா இருக்கும்போது நீங்கள் வச்சுப்பார், கையை வச்சுப்பார்.
ஆ. ம்.
இப்போ பார்த்தா எனக்கு இப்போ வந்து ரைட்டில் போயிட்டுருக்குது, உங்களுக்கு பாருங்கள் லெஃப்டில் கூட போகலாம்.
ம். அது ஆட்டோமேட்டிக்கா அதுவா.
லெஃப்டில் எனக்கு வரவே லெஃப்டில் எனக்கு வரவே இல்லை. இப்போ எனக்கு என்ன, இப்போ ஆண் குழந்தை பிறந்துருமா? அவனுக்கு என்ன அர்ஜென்ட்டோ என்ன சூழ்நிலையோ, அதனால் சந்திரகலை சூரியகலை பார்த்துட்டுன்னு வச்சுக்க, எதிர்பார்த்து போயிடும் கிளம்பி.
ம்.
என்ன அதெல்லாம் வேலைக்கு ஆகாது குரு.
சரி சரி. ம். சரி, ரொம்ப நன்றிங்க சார்.